Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியலில் வந்து இப்போ ஹாட்டாக வந்து ஷூட்டிங் வந்து பரபரப்பாக போயிட்டு இருந்தது சொன்னோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஷூட்டிங் வந்து லாஸ்ட் டேட் ஆகுதுங்க. ஆக்சுவலாக நேற்றே வந்து ஓவராலாக எல்லாருக்குமே ஷூட் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெண்ணிலா மாமா இருக்கார் இல்லையா, அவருக்கு மட்டும் ஷூட் இருக்கதா அப்டேட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கதைக்களம் இன்றைக்கி எபிசோடோட, அதாவது இன்றைக்கி ஷூட்டோட முடியுது. வெண்ணிலா அந்த அவர் மாமா, வெண்ணிலா மாமா ரெண்டு பேருக்கும் வந்து கதைக்களம் வந்து இன்னையோட முடியுது ஷூட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்க ஊருக்கு கிளம்புற மாதிரி தாங்க சீனு மேபி வந்து பேக்கப் பண்ணுறாங்க. ஸோ காவேரி அண்ட் விஜய் ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டில் பிடிஎஸ் பார்த்த மாதிரி அவங்களும் இருக்கிறாங்க. பட் வெண்ணிலா மாமா அவங்க ரெண்டு பேர் தான் போகிற மாதிரி இருக்குன்ற மாதிரி தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ குட்டாக தான் போகும் அப்படின்ற மாதிரி. பட் அவங்களுக்கு கதைக்களம் ரீஅப்பியர், அதாவது வெண்ணிலா வந்து ஆஃப்டர் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் உள்ளே வந்தாங்கன்னா திரும்பவும் மாமாவாக உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஷூட் அதை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கு. மீதி ரிமெம்பர் பர்சன் எல்லாருக்குமே வந்து எஸ்டர்டே ஒரு ஷூட்டிங் ஓவர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இன்றைக்கி வந்து அவருக்கு மட்டும் ஷெடியூல் இருக்குது. அதுக்கப்புறம் டீம் எதனா டிசைட் பண்ணி மாற்றணும் அப்படின்னாங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷூட் எதனா அலைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இன்றைக்கே மொரர்லெஸ் வந்து முடிச்சிருவாங்க. இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க, ஃப்ரீ ஆகிடுவாங்க. அப்புறம் ஆகஸ்ட் மந்த் தாங்க ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த துபாய் ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஆஸ் ஆஃப் நோ இருக்கிற அப்டேட்டுங்க. இன் பிட்வீனில் எதனா பிடிஎஸ் எதனா வந்ததுன்னா உங்களுக்கு உடனே நான் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, ஆக்சுவலாக வெண்ணிலா ட்ராக் வந்து முடியறதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு, அதை தான் எதிர்பார்க்குறோம். பட் இப்போது சீரியல் எபிசோடில் எந்த அளவுக்கு வரும், இந்த வீக் முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ கம்மிங் வீக்கில் முடியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குங்க. ஒன் வீக் மோஸ்ட்லி வந்து வெண்ணிலா ட்ராக் வந்து முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.